Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி முருங்கைக்காயோடைய சதை பகுதியை மசாலா எப்படி செய்து பார்க்கலாம். தொக்கு மாதிரி முருங்கைக்காயில் எடுத்து நமக்கு முத்தலாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து போடாமல் இது மாதிரி கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி குக்கரில் போட்டு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கின்னு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கின்னு ஒரே ஒரு விசில் விட்டோம்னாக்கா அந்த முருங்கைக்காய் வந்துட்டு எடுத்துகிட்டு நம்ம ஆறுன மட்டும் எடுத்துகிட்டு உள்ள இருக்கிற சதை பகுதி மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம இது எங்கள் தோட்டத்திலே உடஞ்ச முருங்கைக்காய். நம்ம இப்போ கம்மியாக இருக்குதுங்க இல்லையா, அப்போ வாங்கி இது மாதிரி செய்தோம்னா தொக்கு ரொம்ப டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இது மாதிரி ஆறினோன்னே எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு ஃபேன் வச்சுக்கிறேன். ஃபேனில் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம தொக்கு செய்யலாம், ஊறுகாயும் போடலாம். நிறைய முருங்கை அரைச்சா ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். நம்ம கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நம்ம எவ்வளோ மசாலா செய்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கோல்டன் பெப்பரில் வதக்கலாம். வெங்காயம் வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் வதங்கினோன்னே தக்காளி ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா தக்காளி நல்லா குழைய வதங்கிடும். மசாலா மாதிரி நல்லா வந்துடும். அதான் தோலெல்லாம் வராமல் நல்லா குழைய நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி சிம்லேயே வச்சு மூடி வச்சோம்னா நல்லா குழைய வந்துடுங்க. நல்லா குழைய வந்து வதங்கியாச்சு. இப்போ மசாலாங்க சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கலாங்க. நல்லா வதங்கிட்டு நம்ம அந்த தொக்கு இது வச்சுருக்கீங்களா உள்ள சதை பகுதி, முருங்கைக்காய் சதை பகுதி அதை சேர்த்து வதக்கலாங்க.
இந்த சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிட்டு நம்ம தண்ணி வேக வச்சுக்கலாம், முருங்கைக்காய் தண்ணி அது வேஸ்ட் பண்ணாமல் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் தானே, ஏன்னா முதலே முருங்கைக்காய்லாம் சதப்பக்கெல்லாம் வெந்தாச்சு. நம்ம கொதிக்கணும்னா அந்த பச்சை வாசனை தான் போகணும். நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வைக்கலாங்க. நல்லா மூடி மட்டும் நல்லா தொக்கு மாதிரியும் வந்துச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. முருங்கைக்காய் மசாலா சொல்லணும், தொக்கு நம்ம தொக்கு சொல்லலாம். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ நல்லா நம்ம கெட்டியாக வேணும், நல்லா கெட்டியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தலை தலைன்னு வரணும்னா கொஞ்சம் தொக்கு மாதிரி எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுக்கிறேன். கடாயில் 2 நிமிஷம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா சிவந்துடோன்னே வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம், காஞ்சி மிளகா 2 காஞ்சி மிளகா, பச்சை மிளகா சேர்க்கலாம். நான் காஞ்சி மிளகா சேர்த்துருக்கோம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதக்கணும்னா பீன்ஸ் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தேவையான சால்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாங்க. நல்லா வெந்துடோன்னே நான் கடலை பருப்பும் காஞ்சி மிளகா தனியாக போட்டு வறுத்து வச்சுருக்க பவுட்ரு பண்ணி அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருளை ஒரு அரை மூடி தேங்காய் வந்து தேங்காய் துருள் சேர்த்து இறக்கலாங்க. தேங்காய் தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. கிளறிட்டு நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துனாலும் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு, இறக்கலாங்க. முருங்கைக்காய் மசாலா தொக்கு பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.